இப்போ பெருமாள் சேது கிச்சனுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பெருமாள் சேது என்ன டிப்ஸ் தரப்போகிறான்னு பார்க்கலாம்.
வணக்கம். உங்களை பெருமாள் சேது கிச்சனுக்கு வரவேற்கிறத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிற சின்ன சின்ன டிப்ஸ் என்னென்னா, சப்பாத்தி மாவு பிசையிறது எவ்வளவு எளிதாக செய்கிறது, ரெண்டாவது சப்பாத்தி இடுறதுக்கான அந்த கல், சப்பாத்தி கல், அது வீட்டில் இருக்கக்கூடிய எவர் சில்வர் பிளேட்டே யூஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறத நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ முதல்ல சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு இல்லை எந்த மிக்சியாக இருந்தாலும் சரி, எந்த மிக்சியாக இருந்தாலும் அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மிக்சி எடுத்தீங்க, இந்த மாதிரி மிக்சி, பிரீத்தி மிக்சி இது. இதில் நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவு நான் இங்கே வச்சுருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப்பில் நான் எப்போவுமே கோதுமை மாவில் இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் தான் எடுப்பேன். எங்கள் வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் நான் சப்பாத்தி பண்ணால் இதால் 2 போடுவேன். அதே மாதிரி இந்த மிக்சிக்குள்ளே நான் இதே மாதிரி டைட்டாக நல்லா அளந்து இந்த மாதிரி 2 கப்பு மாவை அந்த மிக்சியில் போட்டுருவேன். முதல்ல போட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், கொண்டு போய் மிக்சியில் இந்த பார்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் 2க்கு 1ங்கிற அளவில் பாதி அளவு, அதான் 2 கப்பு போட்டால் 1 கப்பு தண்ணி விடணும். அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு முதல்ல தண்ணி விட்டுட்டு மிக்சியை அந்த ஒய்ப்பர் மோடில் 2-3 வாட்டி ஆப்ரேட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணோன்னா அது ஒரு அளவுக்கு மிக்சி ஆகிடும், மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு அடிஷ்னலாக சேர்த்துட்டு அதில் சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கீயோ எது உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறதோ அதை 2 டேபிள் ஸ்பூன் தாராளமாக இதில் விட்டுட்டு திருப்பி இந்த மிக்சியை அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒய்ப்பர் மோடில் ஒரு 4-5 வாட்டி அடிங்க. அடித்தோடனே உடனே உங்களுக்கு ஒரு 50 செகண்ட்ஸுக்குள்ளே அந்த மாவு அப்படியே பந்து மாதிரி உருண்டு கையில் வந்துடும். அதை நீங்கள் மிக்சியிலேருந்து எடுக்கிறதும் ஈஸி, ஒட்டாது, நீங்கள் கையில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த மாவை நான் இது மாதிரி ஈஸியாக பிசைஞ்சு இந்த மாதிரி கிண்ணத்தில் உருண்டைகளாக போட்டு வச்சுருக்கேன். பார்த்துக்கோ.
அது கொஞ்ச நேரம் ஊறணுமா?
அது ஊறினாலும் ஊறலாம், ஊறாட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த மிக்சியில் அடிக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக வந்துடும்.
ஓ, அதனால
அந்த ஊற வைக்கிறது டைம் எல்லாம் தேவையில்லை, உடனே பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் ரெண்டாவது டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் டிப்ஸ் சொல்லும்போது நான் கொஞ்சம் கேமராலாம் பார்க்காம உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு இது பழக்கம் இல்லாத ஒன்று, அதனால் அப்படி செய்கிறேன். இனிமேல் போக போக பழகிடும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது டிப்ஸுக்கு வரேன். இந்த மாதிரி 2 சைஸு தட்டு எடுத்துக்கோங்க வீட்டில். அந்த தட்டை எடுத்துட்டீங்கன்னா ஒன்று பெருசாக, அவங்க பாருங்க நான் காட்டுறேன், இதுக்குள்ளே இப்படி போகிற மாதிரி இருக்கணும் ஈஸியாக. அப்படி தட்டை எடுத்துட்டு இந்த சின்ன தட்டை கீழே பேப்பர் போட்டு, என்ன நியூஸ் பேப்பர், எனி பேப்பர், அதை போட்டு அது மேலே வச்சுட்டிங்கன்னா இந்த தட்டு நகராது, அப்படியே இருக்கும். அந்த தட்டு மேலே இந்த தட்டு போட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் சுற்றி விடுறேன் பாருங்கள், அப்படியே சுற்றும், ரொட்டேட் ஆகும்.
ஓ ஓ ஆ
ஸோ நீங்கள் இடும்போது என்னை நல்லா கவனிங்க, இப்படி சுற்றி சுற்றி நீங்கள் இடலாம்.
ஓகே.
ரவுண்டாக யாருக்கு சப்பாத்தி இட வரலையோ அவங்களுக்கு இது ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா இது அவங்க சுற்றுறதுக்காக கஷ்டப்பட்டுன்னு அந்த கோணமானெல்லாம் வந்துடும். அப்படி இல்லாமல் இதை வந்து ஈஸியாக பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் இதில் ஒரு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ரெடியாக இருக்கிறத உருண்டை எடுத்துட்டு அதை இந்த மாவில் லேசாக தொட்டுக்கிறேன். அப்புறம் இப்போ உங்கள் வீட்டில் இந்த வச்சுட்டேன். இப்போ இந்த வீட்டில் உங்கள் இந்த மாதிரி பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இது மேலே வச்சு முதல்ல இப்படி நல்ல ஒரு அழுத்த அழுத்திடுங்க.
ஓ ஆ எஸ் எஸ் எஸ்.
அழுத்திட்டிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் கிடச்சிடும் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை எப்பவும் போல் சப்பாத்தியாக இடலாம் ஈஸியாக. இப்போ பாருங்கள், நான் இடுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா கவனிங்க பாருங்க.
ஓ ஸோ அந்த கல் ரோலர் ஸ்டோன் மாதிரி தட்டி யூஸ் ஆகும்.
இது காசு செலவு இல்லாமல் நீங்கள் இதை வீட்லேயே பண்ணலாம்.
ஆ
இந்த சப்பாத்தியில் நீங்கள் கொஞ்சம் இட்டோன்னிய இதை இப்படி நாலாக மடித்து, இப்படி நான் பண்ணுற பாருங்கள், நாலாக மடிக்கிறேன்.
ம் ம்
இதை மாதிரி மடித்து அதை நல்லா வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு இந்த மாவில் தொட்டு லேசாக இப்படி வச்சுட்டு திரும்பவும் இதை எடுங்க.
ம்
இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரியுறதா என்ன ஈஸியாக இருக்குன்ட்டு?
எஸ்.
இல்லைன்னா ஒரு ஒரு தூரமும் நம்ம திருப்பி போடணும். இதை எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இப்போ நான் எவ்வளோ ஈஸியாக இடுறேன் பாருங்கள்.
ஸோ திருப்பி திருப்பி போடாமல் அப்படியே இட்டுடலாம்.
ஆமாம், இப்போ இடுறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு இந்த நான் ஷேப்பில் இது வந்துடும்.
ஓ ஆ ஓகே.
இது நான் ஷேப்பில் வந்துடும். நல்ல இந்த ஓரங்கள்லாம் தடிமனாக இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ஓ
எடுக்கும்போது தன்னால் வந்துடும். அப்படி வந்தால் அதை இன்னும் கொஞ்சம் இட்டு விட்டு மாவு கொஞ்சம் போட்டு அதோட பேசி
ஓகே.
இப்போ இட்டாச்சு. இந்த மாதிரி இட்டு ரெடி ஆனோடனே இதை பக்கம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஓகே, ரெடி.
இப்போது நான் இந்த இட்ட சப்பாத்தியை சப்பாத்தி கல்லில் போடுப்பேன். நல்லா ஹாட்டாக இருக்குது பார்த்துட்டேன். அதனால் அதனால நீங்கள் கவனிங்க, இதில் மேலாக கொஞ்சமாக எண்ணெய் தடவணும். சொத சொதன்னு கொட்டிடக்கூடாது. அது வந்து அடுத்த சப்பாத்தியெல்லாம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு நமக்கு தடங்கலாக இருக்கும்.
கல் நல்ல ஹாட் ஆயிடணும் இல்லையா? அது ம்.
ஆமாம், நல்லா ஹாட்டாகணும். அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுறதுக்கு முடியும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும், பார்த்துக்கங்க.
ஓ எஸ் எஸ்.
இந்த மாதிரி போடும்போதே இப்படி உப்பி வரும் பாருங்கள், வருதா?
ஆம். யா யா யா. எஸ்.
இப்போ வந்து உடனே திருப்பிடணும் நம்ம.
ஓகே
ஏன்னா பின்பக்கம் இல்லைன்னா கருகிடும்.
ஓகே. ஆ.
ஏன்னா கல் சூடாக இருக்குல்ல, அதனால்.
ம் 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 ம்.
இப்போ இந்த பக்கம் நல்லா இதாகிடுது பாருங்க.
ஆ எஸ்
நம்ம திருப்பி போட போகிறேன், நீங்கள் கவனிங்க
எஸ். அந்த கோல்டன் இது இருக்கு.
பாருங்க.
ஆ யா, வெரி நைஸ்.
இங்கே பாருங்க, உப்பி வரும் பாருங்க.
ஏய் சூப்பர்.
இங்கே இந்த மாதிரி உப்பி வரும்.
நல்ல அதனால ஸாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி.
ஆமாம்,
ஓகே. ம்.
இந்த கல் நல்லா சூடாக இருந்தாலும் கல்லுக்கு மேலே கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு பாருங்க. கல் மேலே வச்சிடாதீங்க, கல்லுக்கு மேலே நல்லா தூக்கி பாருங்க.
சரி சரி
நான் காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி.
சரி. ஓகே ஓகே.
அப்புறம் நான் சொன்னேன்னு கல்லை கில்ல வச்சிடாதீங்க.